Praise the Lord. இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
ஏசாயா இருபத்தாறாம் அதிகாரம் நான்காம் வசனம். கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள், கர்த்தராகிய யெகோவா நித்திய கன்மலையாய் இருக்கிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் அனைவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் எந்த சூழ்நிலையிலும் நம்பி ஜீவிக்க வேண்டும். சர்வ சிருஷ்டிகரான கர்த்தராகிய யெகோவா என்னும் உன்னதமானவரே நமக்கு எல்லா நேரத்திலும் நிலையான கன்மலையாய் இருப்பார். கர்த்தரை நம்பி இருக்கிறவர்கள் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் நிலைத்திருப்பார்கள். பிரியமானவர்களே, நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது விசுவாசமுள்ளவர்களாய் இருந்து அவருடைய மகா பரிசுத்தமுள்ள நாமத்தை துதித்து மகிமைப்படுத்துவோமாக. தேவன் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.